Hello friends, welcome to my channel. இப்போ நாம் இந்த வீடியோவில் ஒரு கருவாடு தொக்கு ரெசிபி ஒன்று பார்க்கலாம். அதுக்கு நம்ம தேவையான அளவு குக்கிங் ஆயில் ஊற்றிக்கலாம். நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அது கூட கடுகு கொஞ்சம் போட்டுக்குங்க, வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்குங்க. போட்டுட்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் வெட்டி இதில் சேர்த்துக்குங்க. இது பெரிய வெங்காயத்தில் செஞ்சால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பெரிய வெங்காயத்தை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கணும். நல்லா வந்து பொன்னிறமாக வார வரைக்கும் நல்லா வதக்கிக்குவோம். அது கூட தக்காளியை நம்ம ரெடி பண்ணி வச்சுருப்போம். அதுவும் நீல வாக்கில் வெட்டி ரெடி பண்ணி வச்சுருப்போம். நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கு பிறகு அது கூட நம்ம தக்காளியை போட்டு வதக்கிக்குவோம். எந்த வகையான கருவாடாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை வாங்கி நல்லா கழுவி ரெடி பண்ணி வச்சுருங்க. அப்போ நம்ம இதோடு இது வெ வெங்காயமும் தக்காளியும் வெந்து வார நேரத்துக்கு நம்ம போட்டு வேக வச்சு கருவாடை போட்டு வேக வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி தக்காளியையும் நம்ம நல்லா வதக்கிக்குவோம். தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கு பிறகு நம்ம தேவையான அளவு மிளகாய்த்தூள், மசாலாத்தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள், உப்புத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள் அதெல்லாம் நம்ம இதில் சேர்த்துக்கணும். இப்போ பாருங்கள், வெங்காயமும் தக்காளியும் ஓரளவு நல்லா வதங்கி வந்திருக்கு. நீங்கள் வெள்ளைப்பூடு வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதில் கொஞ்சோண்டு உப்புத்தூள் போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கு பிறகு செஞ்சால் தான் இந்த கருவாடு டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஓரளவு வதங்கியிருக்கு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்ததுக்கு பிறகு நம்ம வந்து கொஞ்சம் மிளகுத்தூள் நான் சேர்த்துருக்கிறேன். சேர்த்ததுக்கு பிறகு நீங்கள் வந்து மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அது கூட நான் வந்து மசாலா தூளும் இதில் நான் கொஞ்சம் சேர்த்துக்குவேன். சேர்த்துட்டு இதை நம்ம கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா அந்த எண்ணெயிலே மிளகாத்தூள், மசாலாத்தூள், மஞ்சள் தூள், மிளகுத்தூள் எல்லாம் அந்த வெங்காயம் தக்காளியில் நல்லா படுற நல்லா பரவி படுற மாதிரி நீங்கள் இந்த மாதிரி நல்லா வ வதக்கிக்குங்க. இப்போ இந்த ஓரளவு வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம கருவாடு துண்டுகளை கழுவி வச்சுருக்கிற கருவாடு துண்டுகளை இதோடு சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இந்த மாதிரி இந்த தக்காளி வெங்காயத்திலேயே நம்ம போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கினதுக்கு பிறகு தான், நல்லா வதங்கினா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கருவாடு. இப்போ இந்த மாதிரி நான் ஒரு நாலு பீசஸ் மாதிரி கருவாடு எடுத்துருக்கிறேன். இப்போ இது நல்லா வதங்க விடுங்க. இது நல்லா சாதத்துக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஒரு குயிக்காக நமக்கு வந்து சாதம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி கருவாடை நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். ரொட்டிக்கு சப்பாத்திக்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி கருவாடு நல்லா வேகிறதுக்காக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் இந்த கருவாடில் வெங்காயம் தக்காளி வந்து மிக்ஸ் ஆகி நல்லாயிருக்கும். இப்போ கருவாடு ஓரளவு வெந்ததுக்கு பிறகு நம்ம இந்த மாதிரி குத்தி குத்தி எடுத்துக்குவோம். அப்போ இது வந்து கருவாடு தொக்கு மாதிரி ஆயிரும். இப்போ இந்த மாதிரி குத்தி எடுத்துட்டா அந்த வெங்காயத்துலேயும் வந்து வெங்காயம் தக்காளிலையும் கருவாடு வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகி இருக்கும் பொழுது சாப்பிடும் பொழுது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி குத்தி குத்தி எடுத்துகிட்டு அதில் முள் இருந்துச்சுன்னா முள்ளை எடுத்து வெளியில் வீசிடுங்க. வீசிட்டு நம்ம இந்த கருவாடை வந்து நம்ம சாதத்தில் இல்லாட்டி ப்ரெட்டில் கூட நம்ம வச்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொட்டிலாம் ரொட்டி ப்ரெட் இருந்தால் இந்த மாதிரி கருவாடை வாங்கி செஞ்சு நம்ம ப்ரெட்டை வந்து சாப்பிட்டோம். சாண்ட்விச்சில் நம்ம இந்த மாதிரி வச்சு டோஸ்ட் பண்ணி கூட நம்ம எங்கேயும் போகையில் எடுத்துக்கிட்டு போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், என்ன என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கருவாடு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், குயிக்காகவும் செஞ்சிடலாம். ஒரு அவசரத்துக்கு இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம வந்து சாதத்துக்கு சாப்பிட ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். Thank you friends. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.